காலை பொழுதினிலே காலை பொழுதினிலே கந்தவேலா, உந்தன் கருணை முகம் தோன்றுதையா கந்தவேலா. உந்தன் கருணை முகம் தோன்றுதையா கந்தவேலா. நீலவான வெளிதனிலே கந்தவேலா, நீலவான வெளிதனிலே கந்தவேலா. நின்ற நீலமயில் ஆடுதையா கந்தவேலா. நின்ற நீலமயில் ஆடுதையா கந்தவேலா.
திருப்புகழ், திருவகுப்புகள், வேல் மயில் சேவல் விருத்தம், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, கந்தர் அந்தாதி, திருஎழுக்கூற்றிருக்கை இவை அடங்கிய செம்மையான ஒரு பதிப்பை வலையப்பேட்டை திரு ராமகிருஷ்ணன் அவருடைய முயற்சியிலே இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு துவங்கி பதிப்பிட்டு வருகிறோம். இந்த வருடம் ஐந்தாவது பதிப்பை இன்று வெளியிடக்கூடிய ஒரு பாக்கியத்தை பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணன் எங்களுக்கு அருளி இருக்கிறார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நம்முடைய மகராஜ் அவர்களை வேல்மாறல் என்கிற புத்தகத்தை சேலம் ஸ்டோர்ஸ் ரங்கநாதன் செட்டியார் அவருடைய ஞாபகமாக வெளியிட முயற்சி செய்த பொழுது இவருக்கு கண் அறுவை சிகிச்சை செய்தனால் வர முடியவில்லை. அப்பொழுது பாஸ்கர் மகராஜ் வந்து அந்த நிகழ்ச்சியை நடத்தி கொடுத்தார். ஆனால் மனதிற்குள்ளே ஒரு ஆசை இருந்தது, சுவாமிஜி அவர்களால் ஒரு புத்தகம் வெளியிடப்பட வேண்டும் என்கின்ற ஆசை. அந்த ஆசை இந்த ஆண்டு நிறைவேற்றி இருக்கிறது என்பது மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த நூலிலே அருணகிரிநாதருடைய படைப்புகள் அனைத்தும் அடங்கி இருக்கிறது. இந்த நூலை கோபால ஐயர், அப்பொழுது சாரதாம்பாள் பிரிண்டர்ஸ் கோபால ஐயர் அவர்கள் இந்த ராமகிருஷ்ணா மடத்திற்கு பல பெரிய தொண்டுகள் செய்திருக்கிறார். அவருடைய குமாரர் திரு நடராஜன் அவர்களும் இந்த ராமகிருஷ்ணா மடத்திற்கு பல சேவைகளை செய்திருக்கிறார். அன்னார் கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னால் இறைவனடி சேர்ந்து விட்டார். அவருடைய ஞாபகமாகவும் இந்த நூலை வெளியிடுவதிலே பெருமை அடைகிறோம். அதோடு டைமண்ட் பாலசெட்டியார் என்பவர் நமது சபைக்கு இரண்டாயிரம் ஆண்டு வள்ளி கல்யாணத்தை சிறப்பாக பதிவு செய்து சபைக்கு பல விதத்திலே தொண்டு செய்திருக்கிறார். அவருடைய துணைவியார் சிவசங்கரி அம்மா அவர்கள் சென்ற வருடம் காலமாகிவிட்டார்கள். அவருடைய நினைவாகவும் இந்த புத்தகத்தை வெளியிடுவதிலே எங்களுக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவருடைய நினைவுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையிலே இந்த புத்தகத்தை வெளியிடுவதிலே பெருமை அடைகிறோம். அதோடு அம்பிகா கிருஷ்ணமூர்த்தி மாமா, ராமநாதன் மாமா அவர்கள் எங்களுடைய சபைக்கு எங்களுக்கு திருப்புகழ் சொல்லிக் கொடுத்த குருநாதர்கள். அவருடைய நினைவாகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு துவங்கிய சபையினுடைய இன்று கோல்டன் ஜூபிலி பொன்விழா ஆண்டாக அமைந்திருக்கிற காரணத்தினாலே அந்த நிகழ்ச்சியோடு எங்களுடைய தாயாருடைய நூறாவது ஆண்டு நிறைவு, நூற்றி ஓராவது ஆண்டு துவக்கம் பிறந்த நாள் இருந்திருந்தால் அவருடைய நினைவாகவும் இந்த புத்தகத்தை வெளியிடுவதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். திரு சுவாமிஜி அவர்களும் திரு நெல்லையப்பரையா அவர்களும் இந்த பதிவை வெளியிட்டு தருமாறு மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். வேல்முருகனுக்கு
முருகப்பெருமான் கனவுல வந்து இந்த புக்கை வெளியிடும்படி கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இது பல காலமாக செஞ்சுட்டு வர்றாங்க. அதான் இது ஆண்டவனுடைய கட்டளை. ஆண்டவனுடைய கட்டளை எத்தனாவது?
ஐம்பதாவது ஆண்டு, ஐந்தாவது பதிப்பு
ஐந்தாவது பதிப்பாக இந்த பொன் விழா
பொன் வெள்ளி விழா ஆண்டில், பொன் விழா ஆண்டிலே கொண்டாடுகிறோம்.
பொன் விழாவை கொண்டாடுகிறோம். அவருக்கு முருகன் காட்சி கொடுத்து இதை செய்யும்படி சொன்னார். அதுதான் முக்கியமான ஒரு இப்பொழுது திரு நெல்லையப்பருடைய சொற்பொழிவு.
சாரதாம்பாள் பிரிண்டர்ஸ் ஸ்ரீ கோபால் ஐயர் அவருடைய குடும்பத்தார் இங்கு வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த புத்தகத்தை அளிக்குமாறு நம்ம ஐயா அவர்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
மணி.
திரு நந்தா அவர்கள் இங்கு வருமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே குறிப்பிட்டது போல டைமண்ட் பாலு செட்டியார் அவருடைய துணைவியாருடைய ஞாபகமாக இந்த புத்தகத்தை அவருடைய மருமகளிடம் வழங்குமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த புத்தகத்திற்கு பேருதவி புரிந்த திரு சந்துரு அண்ணா அவர்களை நான் முன்னிலை வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். இவரெல்லாம் ராமகிருஷ்ண மடத்துக்கு ரொம்ப தொண்டு செஞ்சிருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தார் அமர்ந்திருக்க. மிக்க நன்றி ஐயா.